அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாள். வாழ்வில் எல்லாரும் எல்லா வளமும் பெற வேண்டும். AkshayaLagnaPathadhi ஜோதிட முறையில் வந்து சார் அந்த தசா நடத்தக்கூடிய நிகழ்வுகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதோ வந்து ஒரு பாவகமோ தசா புத்தியோ ஒரு கிரகமோ ஒரு நட்சத்திரமோ அப்படின்னா எல்லாமே சேர்ந்து கூட்டாக இயங்குமா இயங்கும். நம்ம சில நேரங்களில் நட்சத்திர புள்ளிகளுடைய தன்மைகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது என்னென்ன அடிப்படையான குணங்கள் அப்படிங்கிறோம். என்ன அடிப்படையான குணங்கள் அப்படின்னா, நம்ம பாதை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வண்டி இருக்கும். சின்ன பாதையாக இருந்தால் நடந்து போகலாம். இன்னொரு சின்ன பாதையாக இருந்தால் கொஞ்சம் நல்ல பாதையாக இருந்துச்சுன்னா சைக்கிளில் போகலாம். இல்லை ஒரு ஒரு வண்டி போகிற மாதிரி பாதை இருந்துச்சுன்னா ஒரு வண்டி போகலாம். நம்மளுடைய அடிப்படையான குணங்கள் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் இருக்கும். சில குணங்கள் மாறவே மாறாது. நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்பீங்க, பொய் சொல்கிறவங்க பொய் சொல்லுவாங்க சில பேர். இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயங்கள் அடிப்படையாக வந்தது. சில ஒரு சில விஷயங்கள் வந்து இடையில் வந்து அப்பா அம்மா நான் புரிந்து கொண்டது, எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, சூழ்நிலைகள் கற்றுக் கொடுத்தது, மற்றவங்க பேசின வார்த்தைகள், மற்றவங்க சொன்ன நிகழ்வுகள் மூலமாக நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், இப்படி நிறைய காரணிகள் நம்ம வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்தும், செயல்படுத்தும். கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு வாகனம் மாதிரி. இப்போ வாகனம் இருக்குது, பாதை இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? சரி, பாதை இருக்குது, வாகனம் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க? ரெண்டும் வேணுமா? ஒரு பயணம்னா ரோடும் நல்லா இருக்கணும், வண்டியும் நல்லா இருக்கணும். அதுக்கு மேலே பயணிக்கக்கூடியவர் அதை ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அதுதான் பாவகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மூன்று விதமான நிலைகள் நம்ம ALP ஜோதிடத்தில் நம்ம பார்க்குறோம்லாம் பார்க்குறோம். இப்போ உதாரணமாக சார், எனக்கு வந்து கேதுதசை நடந்தால் வந்து என் வாழ்க்கையில் நிறைய இடத்துல பின்னோக்கி இருக்கான் சார். எனக்கு ராகுதசை நடந்தது சொல்லிட்டு நான் நல்லா இருக்கேன் சார். சுக்கிரதசை நடந்தால் ஓஹோன்னு இருக்கேன் சார். நான் எப்பயும் சொல்கிறேன், கேது இந்தந்த ராசிகளில் உங்களுக்கு இருக்கான்னு நீங்கள் பாருங்களேன். கடகத்தில் கேதுவோ, Vrichigam த்தில் கேதுவோ, அப்படி இல்லைன்னா Meenam த்தில் கேதுவோ இருந்து தசை நடத்துனுச்சுன்னா அந்த கேது தசை அவங்க வாழ்க்கையில் புரட்டி போடுவாங்கன்னா, அதாவது ஒரு போராட்டத்துக்கும் தாண்டி ஒரு போராட்டம், ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னு சொல்கிறோம்ல, அது தற்கொலையாக இருக்கலாம், போராட்டமாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம், இடம் விட்டு இடம் நகர்வாக இருக்கலாம், ஓடுறதா இருக்கலாம், தன்னைத்தானே வெறுத்துக்கிறதா இருக்கலாம், நான் ஏன் எதுக்கு பிறந்தேன்னு தெரியலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அப்படி ஒரு காலகட்டம் தான் இந்த வாழ்க்கையில் வந்து இந்த கேதுசை. சார், நான் கேதுக்கு மட்டும் ஏன் சார் நீங்கள் இப்படி சொல்கிறா? நீ வந்து முன்னாடியே சொன்னீங்க ஒரு நட்சத்திரம் ஒன்று இருக்குது, கிரகம்னு ஒன்று இருக்குது, பாவம்னு ஒன்று இருக்குது, அதுக்கெல்லாம் தனி அதுக்கெல்லாம் தனித்தனியாக ஒரு விளக்கம் போடும். உதாரணத்துக்கு கேது தசையில் எனக்கு கடகத்தில் இருந்துச்சு நல்லா இருக்குது, எனக்கு Vrichigam த்தில் இருந்துச்சு நல்லா இருந்துச்சு, எனக்கு வந்து Meenam த்தில் இருந்துச்சு, கேது தசை நடந்துச்சு எனக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் இந்த நிகழ்வுகளை பற்றி உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.